Hey guys, so இந்த முட்டையை டெய்லியும் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி, அதாவது திருப்பி விடணும், அப்படி திருப்பி விடுறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ திருப்பி திருப்பி விடணும். இது பிளெயினாக இருந்தால் திருப்பி பார்க்க முடியாது. அதாவது எந்த சைடு நம்ம திருப்பி விட்டோமா இல்லையாங்கிறது நமக்கு தெரியவும் தெரியாது. அதனால் இந்த மேலேயோ இல்லை சைட்லேயோ ஏதாவது ஒரு இடத்துல மார்க் பண்ணி வைப்போம் யூஸ்வலாக. ஸோ நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக யார் இப்போ புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களோ இல்லை ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட நேமை டிக்குக்கு பதிலாக, அதாவது இந்த இடத்துல நார்மலாக சும்மா மார்க் பண்ணுறதுக்கு பதிலாக அவங்களோட நேமை வந்து இங்கே டைப் பண்ணி வைக்கலான் இருக்கேன். ரீசன் என்னென்னா, ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் எஃபோர்ட் போடுறோன்னா ஓரளவுக்கு எனக்கு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அதனால் இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது உங்களோட நேமையோ உங்கள் லவ்வரோட நேமையோ இல்லை உங்கள் க்ரஷோட நேமையோ கமெண்ட் பண்ணுங்கள். நான் அது இனிஷியலாகவோ இல்லை முடிஞ்சால் ஃபுல் நேமோ, நீங்கள் அதை கமெண்ட்ஸ் பண்ணுற நேமை பொறுத்து சைஸை பொறுத்து நான் அந்த நேமை வந்து டைப் பண்ணி வைக்கிறேன். Thank you so much. இதை நான் டைப் பண்ண வீடியோவோட ஸோ இந்த முட்டையில் டைப் பண்ணுற எல்லா நேமுமே எவ்ரிடே உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன் யாரோட நேமுங்கிறது. சீக்கிரமாக முந்திக்கிறவங்க முந்திக்கோங்க. ஏன்னா இந்த இன்குபேட்டரோட கெப்பாசிட்டி வந்து 120 எக்ஸ் தான். ஸோ டக்குன்னு ஃபில் ஆகிடும். அதுக்கப்புறம் மறுபடியும் வேறு ஒரு இன்குபேட்டர் வாங்கினா தான், இல்லை இந்த பேட்சை எடுத்தால் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக முந்திக்கோங்க. Thank you so much.